AADHEESWARAN STORY TIMES கதை நேரத்தில் இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கும் ஒரு உண்மை கதை. ஈஷா Jaggi Vasudev சிறை செல்வாரா?
Please like, comment, subscribe, share to your friends and relatives.
சமீபத்துல கூட சில ஆண்டுகளுக்கு முன்னாடி சுபாஷினி அப்படிங்கிற ஒரு பெண், அந்த ஈஷா யோக மையத்துல இருக்கிறவங்க, அங்கேயே போயிட்டவங்க, அவங்க வெள்ளை உடையோட ஒரு நாள் இரவு தப்பிச்சு வெளியே ஓடி வந்ததாகவும், அப்புறம் அங்க இருக்கிற ஒரு அந்த ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற ஒரு பாழடைஞ்ச ஒரு கிணத்துல, புதர் மண்டி இருக்கிற ஒரு கிணத்துல அவங்க விழுந்து இறந்து கிடந்ததாகவும் பெரிய தகவல் அப்ப சர்ச்சையெல்லாம் வந்தது. நிறைய செய்தியாச்சு இது. அப்ப அவங்க எப்படி இறந்தாங்கன்னு தெரியல, மர்மமான முறையில. அதோடைய முழு விவரம் கூட இதுவரை வெளியிடப்படலை. அப்படியாக அது மூடி மறைக்கப்பட்டது. இதெல்லாம் கேள்விப்பட்ட இந்த பேராசிரியர் காமராஜ் தான் மகளை பார்க்கணும் அப்படின்றதுக்காக இவரும் இவங்க மனைவியும் மிகப்பெரிய போராட்டம் செய்திருக்காங்க. அதற்காக அவர் வந்து இந்த ஈஷா யோகா மையத்துக்கு எதிராக போராட்டம் கூட பண்ண போறேன் அப்படின்னு, உண்ணாநிலை போராட்டம் போல அறிவிச்சு பண்ண போறேன் அதுக்கு முன்னாடி உட்காந்து அப்படின்லாம் சொல்லும்போது கூட அவங்க மகள்கள் வந்து வீடியோ காலில் வந்து அவங்க அப்பாவே ரொம்ப கடிஞ்சு பேசியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, இப்படி பண்ணீங்கன்னா என் இன்னொரு சின்ன மகள் அப்படி இருக்கிறா, அவ வந்து விரதம் இருந்து இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா, அவ வந்து தற்கொலை கூட பண்ணிப்பா, சூசைட் பண்ணிப்பான்னு சொல்றா, நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா இது வந்து எங்க ஈஷா யோக மையத்துக்கு நீங்க அவ பெயரை ஏற்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி கடுமையா பெற்றோர்களை, அதாவது பெத்தவங்களையே கடுமையா பேசுற அளவுக்கு அந்த பிள்ளைங்க உருவாயிருக்கு. அப்போ அந்த அளவுக்கு இதை பத்தி இவர் காமராஜர் ஐயா கிட்ட கேட்கும்போது அவர் சொல்றாரு, அதான் இவங்க இதெல்லாம் பண்ற போது பார்த்தா உண்மையாவே அவங்க எங்க பிள்ளைங்களெல்லாம் வந்து மெஸ்மரிசம் பண்ணியிருக்காங்க, ஒரு Hypnotism மூலமாக ஒரு மதி மயக்க வச்சு அவங்களுடைய மூளைத்திறனை வந்து மழுங்கடிக்க வச்சு ஏதோ ஒன்றை கொடுத்தாங்க, அவங்க அவங்க சார்பாவே நடந்துக்கிற மாதிரி பேசுற மாதிரி பழகுற மாதிரி வச்சிருக்கிறாங்க. பெத்தவங்க பார்க்கணும்னு ஒரு அன்பு இருக்காதா, பாசம் இருக்காதா? ஆஹ் எங்களுக்கு இருக்கிறதே அந்த ரெண்டு மகள்கள் தான், இப்போ எங்களுடைய வயசான காலத்துல அவங்கள வச்சு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறோம், ஆனா அவங்க வந்து இதை வந்து அனுமதிக்க மாட்டாங்க. ஆனா இது ஜக்கி வாசுதேவோட மகள் மட்டும் இன்னும் மொட்டை அடிச்சுக்கல, எதுவும் இல்லை, அவங்க இயற்கையா இயல்பா எல்லாரும் போல வாழறாங்க, நல்ல சொகுசாவும் தான் வாழறாங்க, இது எப்படி நியாயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்திய சட்டம் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது Habeas கார்பஸ் விண்ணப்பத்தின்படி பேராசிரியர் காமராசர் ஐயா தன்னுடைய இரண்டு மகள்களை திரும்ப கூட்டி வரணும் அப்படின்னு சொல்லி ஆட்கொணர்வு விண்ணப்பத்தை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறாரு. இதோட பொருள் என்னன்னா, அவங்க தன்னுடைய மகள்களை திரும்ப கூட்டி வந்து தரணும் அப்படிங்கிறது தான். இதுல ரெண்டு பெண்களுக்கான வயது இப்போ ஒருத்தருக்கு நாற்பத்தி ரெண்டு, இன்னொருத்தருக்கு முப்பத்தி ஒன்பது வயது. இது என்னன்னா கிட்டத்தட்ட அவங்க இருபது இருபத்தி ரெண்டு வயதுக்கு மேற்பட்ட காலகட்டங்களில் ஈஷா ஃபவுண்டேஷனுக்கு போயிருக்கிறாங்க யோகாசன பயிற்சி பண்றதுக்காக. அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க அப்பா அம்மாவை பார்க்க வரவே இல்லை அப்படிங்கிறது தான் இவரோட குற்றச்சாட்டு. அங்கேயே அவங்க தங்கிட்டாங்க. அவங்கள பார்க்க போனாலும் அனுமதிக்கப்படுறதில்ல, அதாவது நிறுவனமும் அனுமதிக்கப்படலை, அந்த மகள்களும் எங்களை பார்க்க வராதிங்கன்ற அளவுக்கு நடந்துக்கிறாங்க அப்படின்றது தான் பேராசிரியர் காமராஜ் ஐயாவோட குற்றச்சாட்டா இருக்கு. இது சம்பந்தமா வீழ்ச்சிக்கிட்ட Tamil Nadu அரசு நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட உயர் காவல்துறை அதிகாரிகளை அனுப்பி ஈஷா யோக மையத்துக்கு அனுப்பி அங்க என்னதான் நடக்குது விசாரிங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. இவங்களும் உள்ள நுழைஞ்சிட்டாங்க. நுழைஞ்சு விசாரிக்க ஆரம்பிச்ச பிறகு உடனடியா ஈஷா யோக மையத்தோட அந்த நிறுவனம் உயர்மட்ட குழுலாம் சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா மேலிடத்துக்கு இவங்க தகவலை கொடுத்துட்டாங்க. கொடுத்த பிறகு இப்போ இந்த விசாரணையை இங்க செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சும் வருது. இப்போ உயர்நீதிமன்றத்தில் இருக்கிற இந்த வழக்கு, அந்த மகள்களை கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படி ஆட்கொணர்வு மனு கொடுத்த காமராஜ் ஐயாவோட வழக்கை அப்படியே Supreme Court, அதாவது உச்ச நீதிமன்றத்துக்கு மாத்திட்டாங்க, அதாவது Delhi க்கு மாத்திட்டாங்க. இப்ப மாத்திட்ட பிறகு Delhi யில இருந்து என்ன சொல்றாங்கன்னா உச்ச நீதிமன்றத்துல நீங்க இந்த அத்துமீறி நுழைஞ்சு பண்றதை உடனடியாக நிறுத்தணும், எந்தவித விசாரணையும் அந்த ஈஷா யோக மையத்துக்குள்ள வச்சுக்க கூடாது, விசாரணை செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு தடையை போட்டாங்க. இப்போ இனிமேதான் இந்த பிரச்சனை பெரிய அளவுல விஸ்வரூபம் எடுக்க போகுது அப்படின்னு மக்கள் எல்லாரும் நினைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஒரு தனி மனிதனுக்கு அவருடைய மகள்களை மீட்டு தருவதற்கு ஒரு சட்ட ரீதியாக அணுகிறதுலே இவ்வளவு பெரிய சிக்கல் இருக்குன்னா அப்ப அந்த இடம் எவ்வளவு பிரச்சனைக்குரிய இடமா இருக்கும். இயல்பா அவன் மகளை பார்க்கணும் அப்படின்னா அனுப்பிச்சு வைக்க வேண்டியதான், இல்ல இவங்களை அங்க கூப்பிட்டு பார்த்து இது பண்ண வேண்டியதான். ஆனா அனுப்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்றது மிகப்பெரிய ஒரு தப்பு இல்லையா, குற்றம் இல்லையா? இதுல வேற வருஷா வருஷம் நடக்கிற இந்த சிவராத்திரி கொண்டாட்டத்துல அதிகமான கழிவுகள் நிறைய வருது. இது வெளியேறது மூலமா கூட அங்க இருக்கிற சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுது. உண்மையாக எவ்வளவு கழிவுகள் அதுல சேரும்போது எங்க அதை அகற்றுவாங்க, எப்படி போவாங்க? இது தவிர நிறைய அவங்க அமைச்சிருக்கிற அந்த ஃபவுண்டேஷன்ல இருந்து வெளியேறுகிற கழிவுகள் அங்க உள்ள பகுதி பக்கத்துல இருக்கிற கிராம கிராமங்களுக்கெல்லாம், மலை கிராமங்களுக்கெல்லாம் அது வந்து அந்த கழிவுகள் போகுது. இதனாலேயே வந்து அங்க சுற்றுச்சூழல் ரொம்ப பாதிக்கப்படுறதாகவும் நிறைய புகார்கள் இருக்கு. சூழலியல் ஆர்வலர்கள் இது அவங்கெல்லாம் வந்து இதுல எதிர்ப்பு கண்டனம் தான் தெரிவிச்சிருக்காங்க. ஆனாலும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவே இல்லை அப்படிங்கிறத இங்க தெரிய வருது. பொதுவாகவே சிவராத்திரியை நம்ம தமிழர்கள் எப்படி கொண்டாடுவாங்க? கோவிலுக்கு போறது, இறைவனை வழிபடுறது, அதற்காக கண் விழிக்கிறது, பாடல் பாடுறது, இப்படின்னு ஒரு அமைதியான வகையிலையும் அவங்க மன அமைதிக்கும் மற்றவங்களுக்கும் துன்பம் இல்லாம அதை எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாம எளிமையான வகையில அவங்க பண்ணுவாங்க. இதுதான் காலங்காலமா நம்ம செய்யறது. அதுதான் முழுக்க முழுக்க பலன்களையும் தரும் அப்படின்னு நம்புறாங்க, அதை செய்யும் செய்யறாங்க. ஆனால் இந்த ஈஷா யோக மையத்தில் அப்படியா நடக்குது? என்னவோ அந்த ஹோட்டல்ஸ், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ் எல்லாம் வந்து நியூ இயர் செலிப்ரேஷன் பண்ணுவாங்க பாருங்க. அதாவது புத்தாண்டு கொண்டாட்டங்கள், ஆங்கில ஆண்டு புத்தாண்டு கொண்டாட்டம் அப்படி கொண்டாடும் போது மிகப்பெரிய லைட் வெளிச்சம்லாம் போட்டுட்டு பெரிய பெரிய ஸ்பீக்கர்ஸ்லாம் போட்டு அதில் அலற இசையை அலற விடுறது, பாடல் அலற விடுறது, நடனம் ஆடுறது, இஷ்டத்துக்கும் மேடை அமைச்சு அப்படி போடுறது அப்படின்னு வண்ண வண்ண விளக்குகள் பண்றது அப்படின்னு அப்படியா ப அப்படி பண்றாங்க. அதுவா முறை? இதுவா வந்து இறை வழிபாடு? இதுவா சிவராத்திரி? இதுவா மகா சிவராத்திரி? அந்த சிவனுக்கே அடுக்காது, அந்த சிவசக்திக்கே அடுக்காது, இந்த பிரபஞ்ச ஆற்றலுக்குமே இது அடுக்காது. அது கண்டிப்பாகவே ஒரு எதிர்விளைவு, மோசமான விளைவை தந்துதான் தீரும். அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இவங்களுடைய இந்த சிக்கல் பிரச்சனைகள்ல இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. எவ்வளவுக்கு எவ்வளவு இறையாற்றலையும் இந்த பிரபஞ்ச ஆற்றலையும் தவறாகவும் பயன்படுத்துறாங்களோ அந்த அளவுக்கு இவங்க மிக மோசமான அளவுக்கு பாதிக்கப்படுவாங்க. அதற்கு அவங்க பதில் சொல்லி தான் ஆகணும். இது நியாயமா பிள்ளைகளை பெற்ற பெற்றோருக்கு இருக்க வேண்டிய ஒரு உரிமை தான். அந்த உரிமையின் அடிப்படையில தான் பேராசிரியர் காமராசர் ஐயா இந்த குற்றச்சாட்டுகளையும் வழக்கையும் தொடுத்திருக்கிறாரு. பார்ப்போம். இது தவிர சந்தேகத்துக்குரிய விடயமா நிறைய இந்த ஈஷா யோகா ஃபவுண்டேஷன்ல நடந்துகிட்டு இருக்கிறதா நிறைய தகவல்கள் இருக்கு. இதுல ஒரு குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்த செய்யப்பட்டிருக்கு. அது என்னன்னா, இந்த யோகா ஃபவுண்டேஷன்ல இருக்கிற ஒரு மருத்துவர், அவர் பேரு சரவணமூர்த்தி, இவர் மேல ஒரு பாலியல் சீண்டல் குற்றச்சாட்டு எஃப்ஐஆர், அதாவது ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்டா பதிவு செய்யப்பட்டிருக்கு காவல்துறையில. அது என்னன்னா, அங்க உள்ள இந்த மலைவாழ் மக்கள் சிறுமிகள் அங்க படிக்கிறாங்க இந்த ஃபவுண்டேஷன்ல இருக்கிற ஸ்கூல்ல. அங்க படிக்கிற அந்த பிள்ளைகளை பன்னெண்டு பன்னிரெண்டு சிறுமிகள், அதாவது பன்னெண்டு சிறுமிகளை இந்த சரவணமூர்த்திங்கிற மருத்துவர், யோகா ஃபவுண்டேஷன்ல வேலை செய்கிற மருத்துவர் சரவணமூர்த்தி பாலியல் சீண்டல் செய்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவர் மேல குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அது காவல்துறையில பதியப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அந்த பதியப்பட்ட அந்த இதுப்படி மனுப்படி அந்த யார் கொடுத்தா அப்படின்னு பார்க்கும்போது அந்த சிறுமி அந்த சிறுமியோட குடும்பத்தை மிரட்டி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதை பெரிய அளவுல கொண்டு போகல, அது அப்படியே கிடப்புல போடப்பட்டதாகவும் செய்தி இருக்கு. இது வந்து எஃப்ஐஆரும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பொதுவாக ஒரு நிறுவனம் அல்லது ஒரு நபர் மீது, ஒரு குழுக்கள் மீது கூட குற்றச்சாட்டு எழுது அப்படின்னா அந்த குற்றச்சாட்டு உண்மையானதா பொய்யானதா அப்படிங்கிறத சட்ட ரீதியாக உள்ள போய் விசாரித்து தெரிஞ்சுக்கணும். அதற்கு தான் சட்டம் ஒழுங்கு இருக்கு, காவல்துறை இருக்கு, அரசு இருக்கு, நீதிமன்றங்கள் இருக்கு, இன்னும் பல துறைகள் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அந்த இடத்துக்கே நீங்க வரக்கூடாது, அது வருவதற்கே தடை வாங்குறாங்க அப்படின்னா அப்ப எந்த அளவுக்கு பயந்து போயிருக்காங்கன்னு நீங்களே பாருங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, குற்றம் உள்ள நெஞ்சு குறுகுறுக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அது போலதான் இந்த ஈஷா யோகா ஃபவுண்டேஷன்லயும் குற்றங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது இவர்களுக்கு மட்டுமே சொல்லலை, இது போல பல இந்த போலி சாமியார்கள் இருக்கிற நிறுவனங்கள், அந்த அறக்கட்டளைகள், அப்புறம் அந்த மடங்கள், இது எல்லாமே கூட நிறைய பிரச்சனைகளை இது நாள் வரைக்கும் செய்துக்கிட்டே இருக்கு. இது உலகெங்கிலும் உள்ள ஒரு பிரச்சனை தான். இங்கே நம்ம இந்தியாவிலும் இது போன்ற பல பிரச்சனைகள் நடந்துக்கிட்டே இருக்கு. குறிப்பா இதுல வந்து அதிகமா போதை மருந்து புழக்கம், அப்புறம் பாலியல் துன்புறுத்தல், அப்புறம் இது தவிர சில கொலைகள்லாம் கூட நடந்திருக்கு. நிறைய இந்த மாதிரியான மடங்கள், இந்த மாதிரி அறக்கட்டளை ஃபவுண்டேஷன்கள்லாம் நடந்திருக்கு. இதை வச்சுதான் சட்டம் தன்னுடைய சந்தேக பார்வை இந்த ஈஷா யோகா ஃபவுண்டேஷன் மேலே செலுத்தியிருக்கு. பார்க்கலாம் போக போக இது எந்த அளவுக்கு இதில் இருக்கிற பிரச்சனைகள் வெளியே வருதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரியான குற்றச் சம்பவங்கள் மற்றும் செயல்கள்ல இருந்து நாம தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்க வேண்டியது என்னன்னா, நமக்கு மன நிம்மதி வேணும் அப்படின்னா நேரடியாகவே கோவில்களுக்கு செல்லலாம். அங்கு இறை வழிபாடு செய்யறது, தியானம் செய்வது, இது தவிர நம்ம வந்து பல்வேறு உதவிகள் செய்து கூட நம்ம மன நிம்மதியை பெறலாம். அதே போல நம்ம வாழ்கின்ற சக மனிதர்கள்கிட்ட கூட நாம ஒரு புரிந்துணர்வோட மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு போயிடலாம். அது ஒரு சிக்கலை தீர்க்கும் விதம் கூட அதுல இருக்கும். அதாவது நம்பிக்கைக்குரிய மனிதர்கள்ட்ட சொல்றேன். இது தவிர நமக்கு வந்து வேறு இடங்கள்ல போய் ஒரு யோகாசன பயிற்சி கூடம் அந்த மாதிரி இல்லை ஒரு நிறுவனமாக இருக்குது, அங்கே போகிறோம் அப்படின்னா அது தரமானது தானா, அங்கே மனிதர்களை சரியாக நடத்துகிறார்களா, அப்புறம் குற்ற செயல்கள் அங்கே ஏதாவது நடக்குதா, அப்படி குற்ற செயல்கள் நடந்த ஏதாவது பின்புலம் இருக்கா, இதெல்லாம் வந்து ஆராய்ந்து அறிந்த பிறகுதான் நம்ம அதுக்குள்ளேயே போகணும். அப்படி இதெல்லாம் தெரிஞ்சிக்காம போயிட்டோம் அப்படின்னா நாம பல பிரச்சனைக்கு உள்ளாகி பாதிப்புக்கும் உள்ளாக வேண்டியது இருக்கும். நாம மட்டும் இல்லாம நம்ம குடும்பம், நம்மை சார்ந்தவர்கள், இவர் எல்லாருமே பாதிக்க வேண்டியிருக்கும். இது ஒரு சமூக பிரச்சனையாகவும் இருக்கு. ஏன்னா இந்த சமூக குற்றங்கள் எல்லாமே வந்து தனிநபரில் தொடங்கி ஒரு குழுவாக ஒரு கூட்டமாக நடக்குது. இது பெரும் சமூகத்தையே பாதிக்குது. அதுதான் இன்னைக்கு பெரிய பிரச்சனையா வந்து நிக்குது. எனவே நாம் ரொம்ப விழிப்புணர்வோடு ரொம்ப சீரும் சிறப்புமாக நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம் என்று நம்முடைய ஆதீஸ்வரன் ஸ்டோரி டைம்ஸ் சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். நாமும் இதற்கான ஒரு விஷயங்களை முன்னெடுப்போம். இது வரைக்கும் பார்த்துட்டு இருங்க உங்கள் அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியவங்களாம் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்க. ஆதீஸ்வரன் ஸ்டோரி டைம்ஸின் அடுத்து ஒரு அற்புதமான சுவாரஸ்யமான கதையோடு உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய், நன்றி, வணக்கம்.